வயிறு எரிச்சல், அன்ஈசினஸ்,
Welcome to S K Lokesh YouTube channel. எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க?
சொன்னாங்க. அது எல்லாத்தையும் நான் ட்ரை பண்ணேன்.
எல்லாரும் மதிய சாப்பாடு சாப்பிட்டாச்சிங்களா?
ஆனா எந்த இம்ப்ரூவ்மெண்ட்டும் வரல.
நம்ம வீட்டில் மதிய சாப்பாடு மூடு. நம்ம வீட்டில் இன்றைக்கி என்ன சாப்பாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மதிய சாப்பாடு பச்சை பயிர் குழம்பு, அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா முட்டைகோஸ், தட்டைப்பயிறு, உருளைக்கிழங்கு எல்லாம் போட்டு ஒரு மாதிரி வறுவல் மாதிரி செஞ்சாச்சு, கூட்டு மாதிரி.
டாக்டர் கிட்ட தொடர்ந்து தான் கேஸ் அசிடிட்டியோட காணாம போயிடுச்சு. அதனால கேஸ் உங்க எப்பவுமே இருக்கும். உண்மையிலேயே அசிடிட்டி எரிச்சலுக்கான உண்மையான தீர்வு கேஸ் தான்.
இன்றைக்கி தான் நம்ம வீட்டு ஸ்பெஷல்.
எல்லாரும் சொல்றது எல்லாமே நல்லதுதான்.
இன்றைக்கி வந்து செவ்வாய்க்கிழமைனால முருகனுக்கு பிடிச்ச செவ்வரளி பூ பறிச்சுட்டு வந்து வச்சுருக்கோம்.
ஆனா
சாமி கட்டி இன்றைக்கி வந்து விளக்கேற்றலாம், தீபம் போடலாம் அப்படின்ட்டு.
நான் முருங்கன் பாட்டு பொண்ணு.
பூ கட்ட ஆரம்பிக்கலாமா? என்னது?
நான் முருங்கன் பாட்டு பொண்ணு.
ம் இப்போல்லாம் பூ கட்டி வச்சு கட் பண்ணி கொடுத்தா போதும், தம்பியே வச்சிருவார்.
நான் முருங்கன் பாட்டு பொண்ணு.
முருகன் பாட்டு போட போகிறான் அவன்.
கேஏஜியோட சேனல் பார்ட்னரை ஜாயின் பண்ணுங்க. உங்க கேஏஜி ஷோ
நான் அப்பதான்
பாப்போம், மதியம் லைவ் போட்டிருக்கோம், எத்தனை பேர் லைவ் வீடியோக்கு வராங்களான்னு பார்க்கலாம். அப்படியே பூ கட்டிக்கிட்டே லைவ், ஓகேங்களா? நீ செவ்வாய்க்கிழமைங்கிறனால காலையே எழுந்திரிச்சு சாணி எடுத்து தான் சாணியெல்லாம் போட்டு வலிச்சு வாசல்லாம் கோலம் போட்டாச்சு. அப்புறமா அடுப்புமே இப்போ வந்துட்டு புதுசாக போட்டிருக்கோம். பழைய அடுப்பு வந்துட்டு கொஞ்சம் விட்டு விட்டு வெடிச்சு வெடிச்சு போயிருந்துச்சா, அதனால அந்த அடுப்பை எடுத்துட்டு புது அடுப்பு வந்துட்டு போட்டிருக்கிறோம். புது அடுப்பு போட்டு அதுக்குமே சாணி வலிச்சு கோலம் போட்டு மஞ்சள் குங்குமம் வச்சு அதுலேயுமே அடுப்பு வச்சு இன்றைக்கி ஃபுல்லாக விறகு அடுப்பு தான் எல்லா சமையலுமே. நம்ம வீட்டில் முக்கால்வாசி பார்த்தீங்கன்னா விறகு அடுப்பில் தான் எல்லாமே. விறகடுப்பு சமையல் தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். நிறைய வீடியோலாம் சொல்லியிருக்கிறேன். விறகடுப்பு சமையலும் பிடிக்கும், விறகடுப்பு சாப்பாடு செய்கிறது எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்ட்டு. ஏய் படி வாங்க போகிற தம்பி, லைவே போட முடிய மாட்டேங்குது. என் பையன் செல்லு வாங்கினா கொடுக்கவே மாட்டேங்கிறான். அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் எனக்கு சாப்பாடு செய்கிற வேலை, அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா பாத்திரம் தேய்க்க, அப்புறம் நான் சாப்பிட்றது, இப்படியே வேலையாயிடு. மணி ஒம்பது ஒம்பதரை ஆகிடுது. சரி, அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னாக்கா வீட்டுக்கெல்லாம் மாமியார் நைட் ஷிஃப்ட் வேலைக்கு போவாங்களா, நைட் ஷிஃப்ட் வேலைக்கு போகிறாங்களாச்சு. சரி, அவங்க தூங்கும்போது நம்ம டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு லைவ் போடுறதே விட்டுட்டேன். அதனால் சரி இப்போ மதியத்தை லைவ் போடுவோம், யாராவது வராங்களான்னு பார்க்கலாம் அப்படின்னு லைவ் போட்டிருக்கோம். எதுக்கு தம்பி தண்ணி?
நான் குடிக்கிறேன்.
இங்கே அந்த வாட்டர் can வச்சு என்னாச்சு தண்ணி?
ஃபுல்லா தீண்டி போச்சு.
இப்போல்லாம் வந்துட்டு வாரம் வாரம் வந்துட்டு செவ்வாய் என்னால் முடிஞ்ச அளவுக்கு என்னால் எப்பப்பெல்லாம் முடியுமோ அந்த வாரத்தை செவ்வாய்க்கிழமை வந்துட்டு இந்த மாதிரி செவ்வரளி பூ பறித்து என் கையாலே பறித்து என் கையிலே கட்டி சாமிக்கு வந்து சாயங்காலம் வச்சு முருகருக்கு நானே வந்துட்டு தீபம் போடுறேன். இல்லையா அப்படின்னாக்கா என் பையன் வந்துட்டு அவன் போ சாமிக்கு வந்துட்டு பூ வைக்கிறேன்னு சொல்லுவான். அதனால் அவன்கிட்ட கொடுத்து போட சொல்கிறதாச்சு. அவனுக்கு ஒரு ஆசை. தம்பி அம்மா உனக்கு ஒரு உண்டியல் வாங்கி கொடுத்தா அந்த உண்டியல் காட்டுறேன். அதை கவர ஒரு சின்ன உண்டியல் ஒன்று வாங்கணும். இது எப்படின்னா தகரத்தில் செஞ்சதான் நாற்பத்தஞ்சு ரூபான்னு சொல்லிட்டு உண்டியலெல்லாம் நல்லா இருக்கு. காசு போட்டு போட்டு அதை ஆட்டி ஆட்டி பார்க்குறான் அவன் என் பையன். நெய்வேத்தியத்துக்கு தான் சாயங்காலத்துக்கு என்ன வைக்கன்னு தெரியல. வாழைப்பழம் மட்டும் ரெண்டு வாழைப்பழம் கடையில் வாங்கிட்டு வந்து கொஞ்சம் அவல் இருக்குது, அவளையும் வாழைப்பழத்தையும் மட்டும் நெய்வேத்தியமாக வச்சிடலாம் சாயங்காலம் அப்படின்னு இருக்கிறேன்.
அம்மா குடி.
வா கீழே அங்கேயே கீழே இறங்கி இறங்கிட்டு எடு.
நாங்களாம் சாப்பிட்டாச்சு. இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை தலைக்கு வந்து நல்லெண்ணெய் வச்சு நல்லா தலையை வந்துட்டு ஊற வச்சு ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் அதுக்கு மேலேயே இருக்கும், ஒரு அரை மணி நேரம் இருக்கும். நம்ம தலையில் வந்துட்டு நல்லெண்ணெய் வச்சு நானும் என் பையனும் நல்லா தலையை நல்லா ஊற வச்சு சூப்பராக குளிச்சிட்டோம். நல்ல ஒரு குளியல். நைட்டு வந்து சூப்பராக தூக்கம் வரும். நல்லெண்ணெய் தேய்ச்சி குளித்தாலே உடம்புல உள்ள சூடு எல்லாமே குறைஞ்சிடும் அப்படின்னு சொல்லி பெரியவங்க சொல்லுவாங்க. நானுமே முக்கால்வாசி வாரத்தில் ஒரு டைம் எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும்னு தான் ட்ரை பண்ணுறேன். ஆனால் என்னால் முடியலை. அதனால் மாதத்துக்கு ஒரு டைம் மாதிரி நம்ம செய்யணுன்ட்டு வந்து கண்டினியூ பண்ணிகிட்ருக்கேன். இப்போ வந்துட்டு அதே மாதிரி இன்றைக்கி வந்துட்டு நல்லெண்ணெய் தேய்ச்சி குளித்து சாப்பிட்டாச்சு. எல்லாம் தூங்குறாங்க. எங்கள் வீட்டுக்காரங்க செல்லு பார்த்துட்டு இருக்கிறாங்க. ரெண்டு நாளாக அவங்களுக்கு வேறு முடியலை. ஏன்னா ஊருக்கு போயிருந்தாங்களா ஒரிசா. அங்கேருந்து போகிறப்ப இங்கேருந்து போகிறப்ப வந்துட்டு தண்ணி கொண்டு போயிருந்தாங்க. தண்ணி வந்துட்டு கொஞ்சம் தானே குடிச்சிருப்பாங்க. தண்ணி நிறைய குடிச்சிட்டாங்க. ஆனால் கொண்டு போன தண்ணி கொஞ்சம். அப்புறம் வந்து ட்ரெயினில் வாங்கி குடிச்சது, அப்புறம் வந்து அந்த ஸ்டாப்பேஜை கிடைக்கும் போது அதை வாங்கி குடிச்சது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு வந்து சளி பிடிச்சிட்டு ஒத்துக்கலை. அப்புறம் அங்கே போய் அவங்க ஊரில் ஸ்டே பண்ணாங்களா ஒரு நாலு நாள். இதுதான் தம்பியோட உண்டியல். இது யாரோட உண்டியல்மா?
பாட்டியோட.
இது பாட்டியோட தான். அவங்க பாட்டியோட தான். அதாவது என் மாமியாரோட உண்டியலாம். காசு இருக்கு, இப்போ தான் சேர்த்துட்டு இருக்கிறாங்க ஃபஸ்ட் டைமாக. இது சேரட்டும், சேர்ந்த பிறகு எவ்வளோ வருதுன்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு வீடியோ நான் போடுறேன். இங்கே தம்பி உண்டியலை காட்டுங்க. இது என் பையனோட உண்டியல். சாமி ஃபோட்டோ தாயார் அம்பாள் வந்துட்டு எவ்வளோ அழகாக இருக்கிறாங்க பாருங்க. மாங்கல்யம் சத்தி அவங்களுக்கு பூ மாலைலாம் போட்டு பட்டு சேலை உடுத்தி பார்க்கறதுக்கு அழகாக இருக்காங்க. இந்த உண்டியலை வந்து தகரத்துல தான் செஞ்சுருக்கிறாங்க. இதுலையுமே தம்பி காசு போட்டிருக்காங்க. இது வந்து ஆனால் சவுண்டு கேட்குது, ஏன்னா சில்லற காசு எதுவுமே போடல. ஒன்லி வந்துட்டு இப்போ தான் மொதல் வாங்கி கொடுத்து ரெண்டு நாள் தான் ஆகுது. எவ்வளோ தம்பி போட்டு வச்சிருக்கேன்? இருபது ரூபா முப்பது ரூபாய் தெரியல போட்டு வச்சிருக்கான். தினமும் இதில் காசு போடுவியா தங்கம்?
நான் இருபது ரூபா தான் போட்டு வச்சிருக்கேன்.
ம், இருபது ரூபா தான் போட்டு வச்சிருக்கானா. அப்படியே அங்கேயும் இங்கேயும் போய் தண்ணி ஒத்துக்கலை, சளி பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அப்புறம் ஏய் அதை இருக்க கவர் எடுத்தா அடி வாங்குவ, செல்லுக்கு போகிறது வை. அதனால் அவங்களுக்கு வந்துட்டு நல்லா கொடுக்கல, தைச்சி குளிப்ப தைக்க சொல்ல, நாம மட்டும் தைச்சி குளிச்சிக்கலாம்னு சொல்லிட்டு நானும் என் பையனும் மட்டும் நல்லா தைச்சி குளித்தோம். உங்களை எத்தனை பேர் வந்து செவ்வாய்க்கிழமை வந்து முருகருக்கு வந்து நெய்வேத்தியம் வச்சு சாமி கும்பிடுவீங்க, வழிபாடு பண்ணுவீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் பண்ணி கொடுங்க, சொல்லுங்கள். அதேமாதிரி யார் யாரெல்லாம் வந்துட்டு செவ்வரளி வச்சு சாமி வந்து கும்பிட்றீங்கிறதையும் கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வீடியோ பிடிச்சி லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சரிங்களா? நம்ம சேனலில் ஸ்டார்டிங்கில் வந்து சமையல் வீடியோலாம் வந்துட்டு நிறைய போட்டுட்டு நான் நினைக்க வந்துட்டு என்ன சாப்பாடு செய்கிறோம் அப்படிங்கிறத. ஏய் தம்பி ஒய், இந்த மாதிரி இல்லை வேணாம் பார்த்தா எனக்கு கோவம் வந்து சொல்லிட்டேன். நூலில் என்ன விளையாட்டு உனக்கு?
குரு வேணாதான்.
எனக்கு கணக்கு பண்றியா?
நான் என்ன கணக்கு பண்ணுறேன்? ஏய் முடி சூழிச்சி நம்மனு போ, ஒழுங்கா எல்லாம் செய்ய பெரிய ஸ்கூலில் கொண்டு போய் விட்டு வந்துடுவேன். கிட்டத்தட்ட ஒரு எட்டு ஒம்பது நாளாச்சு தம்பி ஸ்கூல் போய்.
எட்டு, ஒன்பது, ஆறு.
எனக்கா எல்லாம் இப்போ வந்து அங்கன்வாடி மையத்தில் வந்து சத்துணவு அமைப்பாளர்களும் அங்கன்வாடி ஊழியர்களும் வந்து இப்போ வந்து போராட்டம் பண்ணிகிட்டு இருக்காங்க எல்லா டிஸ்ட்ரிக்ட்லையுமே. நாமக்கல், கோயம்புத்தூர், சென்னை அப்படின்னு சொல்லிட்டு எல்லா டிஸ்ட்ரிக்ட்லையுமே பண்ணுறாங்க. நம்ம இருக்கிற கோயம்புத்தூரா அங்கே வந்துட்டு அவங்க வந்துட்டு என்ன எதுக்காக வந்து போராட்டம் பண்ணுறாங்கனாக்கா, நிரந்தர பணி நிரந்தரம் அதுக்காகவும், அப்புறம் வந்துட்டு அவங்களோட ஊதியம் வந்துட்டு கரெக்டாக கொடுக்கறதில்ல அப்படிங்கிறதுக்காகவும், அப்புறம் வந்து அவங்க ரிட்டையர்மெண்ட் ஆனால், அதாவது ரிட்டையர்மெண்ட் ஆனால் எந்த அளவுக்கு பணம் வந்துட்டு பென்ஷனாக கொடுப்பாங்க இல்லையா, அந்த பணத்துக்காகவும் தான் போராட்டம் பண்ணுறாங்க. அதனால எல்லாம் போராடுறது போராட்டம் கிட்டத்தட்ட தம்பியோட மிஸ்ஸே போய் கிட்டத்தட்ட ஒரு ஒரு வாரம் ஆயிடுச்சு. இன்னும் வீட்டுக்கே வரல அவங்க. ஒரே ஒரு டைம் வந்தாங்க, இடையில வந்துட்டு குளிச்சுட்டு அப்புறம் திரும்ப கிளம்பி போயிட்டாங்க. பாவம் ரொம்ப கஷ்டமாக இருக்குது அவங்கள பார்க்குறப்ப. கோவை தெற்கு மன்ற தெற்கு மண்டலம் பக்கத்துலாம் போயிட்டு போராட்டம் பண்ணுறதா சொல்லி சொல்லிட்டு இருந்தாங்க. நைட்டு ஃபுல்லாக அங்கேயே தான் ஸ்டே பண்ணுறாங்க. ரோட்லேயே தான் தூங்குறாங்களாம், அங்கேயே தான் சமையல் பண்ணி சாப்பிட்றாங்களாம். ரொம்ப கஷ்டம். ஆனால் ஜென்ஸுங்கிறப்ப கூட தெரியாது, லேடிஸ்லாம் வந்து நைட்டு அங்கே ஸ்டே பண்ணி இந்த அளவு போராட்டம் பண்ணுறதெல்லாம் ஒர்த்து தான். அதே மாதிரி என்னன்னாக்கா ரொம்ப கஷ்டம். ஆனால் இந்த அளவுக்கு வந்துட்டு அவங்க பாடுபடுறாங்க. நம்ம மு க ஸ்டாலின் சிஎம் அவர்கள் வந்துட்டு இதை வந்துட்டு முதலமைச்சர் அவர்கள் இந்த இதெல்லாம் பார்த்து போராட்டம் பார்த்துட்டு ஒரே ஒரு கையெழுத்து மட்டும் போனால் நல்லாயிருக்கும். என்ன நடக்குமோன்னு தெரில. நம்ம அவங்களுக்காக சேர்த்து கடவுள்கிட்ட வேண்டிக்கலாம், அவங்களோட கோரிக்கைகள் எல்லாம் நிறைவேறட்டும் அப்படின்னு சொல்லிட்டு. இன்னொன்று பார்த்தீங்கன்னாக்கா நூற்றி எட்டு, அதாவது நூற்றி எட்டு ஆம்புலன்ஸில் வேலை பார்க்குறாங்க பாருங்க ஊழியர்கள், அவங்களுமே வந்துட்டு ஸ்ட்ரைக் பண்ணிகிட்டு இருக்கிறாங்களாம். எங்கே பார்த்தாலும் இப்போ வெறும் போராட்டம் தான், எல்லாம் ஸ்ட்ரைக்காக தான் இருக்குது. வாழ்க்கையே நம்ம போராட்டமாக தான் இருக்குது. என்ன பண்ணுறது,
Don't speak loose talk. உனக்கு டவுட்டா இருந்தா ஃபுல் பாடியை செக்அப் பண்ணிக்க.
எங்கே பார்த்தாலும் போராட்டம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. வாழ்க்கை எதை நோக்கி போகுதுங்கிறதே தெரியலை. இவங்க ஸ்கூலில் இல்லாமல் ஸ்கூல் இல்லாமல் வீட்டில் ஒரு இடத்துல இருக்கிறது கிடையாது. அங்கே ஓடுறது இங்கே ஓடுறது, அதை தள்ளுறது இதை தள்ளுறது, ஏதாவது ஒரு சேட்டை பண்ணிக்கிட்டே இருக்கிறான். வச்சு சமாளிக்க முடியல, என்ன பண்ணுறது? எப்போ அவங்களோட கோரிக்கையெல்லாம் நிறைய, எப்போ அவங்க வந்து ஸ்கூல் ஓப்பன் பண்ண போகிறாங்கன்னு தெரியலை.
என்ன பண்ண போற? இனிமேதானே எக்ஸ்ரே, ஸ்கேனு, ஆபரேஷன்லாம் இருக்கு. ஆபரேஷனா? என்ன பெரிய டாக்டர் மாதிரி பேசுற? ஏய், உனக்கெல்லாம் எதுக்குடா டாக்டர்? என் ட்ரீட்மெண்ட் நீ பார்த்தது இல்ல? ட்ரீட்மெண்ட் என்ன? என்ன ட்ரீட்மெண்ட்? என்ன ட்ரீட்மெண்ட் பண்ண போற?
பேசிட்டே உள்ளது கட்டிட்டேன் பாருங்க, நல்லா இருக்குதா? எனக்கு பூ கட்டுறது ரொம்ப பிடிக்கும். எங்கள் தாத்தா, அதாவது எங்கள் அம்மாவோட அப்பா வந்துட்டு பூ வியாபாரி தான். நல்லா பூ கட்டுவாங்க, மாலை கட்டுவாங்க, எல்லாம் செய்வாங்க. வச்சு அங்கே பூ அது மாதிரி அம்மா நல்லா பூவெல்லாம் கட்டுவாங்க. அப்படியே அம்மாவுக்கு தான் கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்கிறது. இப்போ பூ நல்லா கட்டுவேன். என்னதான் நம்ம பூ வந்துட்டு கடையில் போய் காசு கொடுத்து வாங்கி கட்டணும், வாங்கி சாமிக்கு போட்டாலுமே நம்ம கையால் கட்டி சாமிக்கு போடுற மாதிரி ஒரு மன திருப்தி கிடைக்காதுங்க. பூ இருக்கிறத வச்சு நமக்கு கிடைக்கிது அப்படிங்கிறப்ப
ஏண்டா என்னவோ கண்டுபிடிச்ச
முக்கால்வாசி எல்லா நாளும் நான் பூ வந்துட்டு சாமிக்கு வச்சுடுவேன். அதே மாதிரி இந்த வெள்ளி செவ்வாய் மட்டும் கொஞ்சம் ஸ்பெஷல்.
உருண்டு போயிடும்.
எப்போவுமே எல்லாருக்குமே வந்து இந்த வெள்ளி செவ்வாய் வந்து எல்லாருக்கும் ஸ்பெஷல் தானே. அது செவ்வாய்க்கிழமை வந்து ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல். ஏன்னா முருகருக்கு வந்து ரொம்ப உகந்த நாள் செவ்வாய்க்கிழமை. செவ்வரளி பூ இதெல்லாம் உகந்ததுங்கிறனால என்னால் முடிஞ்ச அளவுக்கு வாரத்தில் ஒரு நாள் சன்னியாசி நின்று சப்போஸ் என்னோட உடல் ரீதியாக என்னால் வந்துட்டு எதுவும் செய்ய முடியல அப்படின்னாக்கா கம்முன்னு விட்டுறது. மற்றபடி வெள்ளி செவ்வாய் எல்லா நாளுமே வந்துட்டு நம்ம வீட்டில் வந்துட்டு தினமும் தீபம் ஏற்றுவோம். அதாவது நெய்வேத்தியம் வைக்கிறது மட்டும் வெள்ளி செவ்வாய் மட்டும் வைப்போம். அதே மாதிரி செவ்வரளி பூ வந்துட்டு செவ்வாய்க்கிழமை முருகருக்கு ஏற்றதுனால செவ்வாய்க்கிழமை வைக்கிறது. வெத்தலை தீபமும் முதல்ல போட்டுருந்தேன். அதுக்கப்புறம் வந்துட்டு இப்போ தான் இடையில விட்டுட்டேன் அதையும். திரும்ப வந்துட்டு அது என்னன்னாக்கா இனிமேல் வெத்தலை தீபம் அந்த ஆறு விளக்கு வச்சு போகிறத விட இந்த பித்தளையிலேயே வந்துட்டு ஆறு விளக்கு அப்படியே சேர்ந்த மாதிரி அப்படியே ஜாயிண்டாக இருக்கு பாருங்க, அந்த மாதிரி ஒன்று வந்து நான் தேடிட்டு இருக்கிறேன். கிடச்சிச்சுனாக்கா அந்த மாதிரி ஒன்று வாங்கிட்டு வந்து வச்சு பூஜை அறையில் வச்சிடணும் அப்படின்ட்டு. இன்னொன்று காமாட்சி விளக்கு ஒன்று வாங்கணும். நம்ம இருக்க வாடகை வீடு தான். ஏன்னா ரொம்ப பொருள் சேர்த்துக்க வேணாம் அப்படிங்கிறனால கொஞ்சமாக அங்கே வச்சுக்கலாம் அப்படின்னு இருக்கிறேன்.
இந்த பாடியை கீழே இருக்கு நிப்பாட்டு. அப்படியே ரெண்டு கையும் தூக்கி ஷோல்டர்ல போட்டுக்கோங்க. இப்ப நம்மளை பொறுத்த அளவுக்கு இவன் பணம் கிடையாது.
இன்னும் ஒருத்தர் கூட லைவுக்கே வரல. எல்லாம் சாப்பிட்டு தூங்குறாங்க போல மதிய டைம்ங்கிறதுனால. ரெகுலராக நம்ம வந்துட்டு இந்த டைம் லைவ் போட்டோம்னா வருவாங்களாச்சு. யாராவது ஒரு கொஞ்சமாக வியூஸ் போகும். நம்ம தான் லைவே போடுறது நம்ம சேனலில், அப்புறம் எங்கேருந்து வியூஸ் வரப்போகுது?
அண்ணே, கார்ல கொண்டு போக வேண்டிய பணத்தை பப்ளிக்கா பஸ்ல கொண்டு போறீங்களே, பில்லுன்னு. சரி சரி சரி, அண்ணன் பிரில்லியன்ட் பிரசங்கம் பண்ணாதான். பஸ்ல நாம ஏறினா மாங்காடு போகலாம், பஸ் நம்ம மேல ஏறினா சுடுகாடு தான் போகலாம்.
அன்னைக்கு தேதி பத்து தானே, நாளைக்கு பதினொன்று, பிப்ரவரி பதினொன்று. அதாவது எங்கள் வீடு வந்து புண்ணியதானம், அதாவது வீடு வந்து கூடி போய் இதோட வந்துட்டு ஃபுல்லாக எத்தனை வருஷம் கம்ப்ளீட் ஆகுது? நாலு வருஷம் கம்ப்ளீட் ஆகுது. எங்கள் வீடுனா என்னோடய வீட்டில் எங்கள் அப்பா வீடு.
ஐயாயிரம் ரூபாய் கடன் வாங்கியிருக்கிறான்.
பிப்ரவரியில் தான் வீடு கூட்டி போயிருந்தாங்க. நாளைக்கு நாலு வருஷம் ஆகுது.
இப்ப அவன் போதையில இருக்காயா? அவன் எப்பவுமே போதையில தான்டா இருப்பான். அதுக்காக கொடுத்த கடனை கேட்காம இருக்க முடியுமா? இந்த மாதிரி நீ என்ன பண்ணாலும் அவனால இப்ப தர முடியாது. தர முடியாத அது அவன் வாயால அவன் சொல்லட்டும். அவன் சொல்ல மாட்டான், நான் தான் சொல்லுவேன். யாரு எனக்கு சொல்றதுக்கு? நான் அவனோட சித்தப்பனா வசமா மாட்டிக்கிட்டேன். நான் எவ்வளவு கடன் வாங்கினாலும் என் சித்தப்பன் பாத்துக்குவான்னு ஒன்னுதான் சொன்னாரா? ஏறா மரத்தை ஏறா. இந்த மாதிரி இந்த மாதிரி தொட்டு வாய் வார்த்தையா பேசிக்கிட்டு இருக்கும்போது
பூ வந்துட்டு அப்படியே சுற்றி சுற்றி கட்டினோம்னா பார்க்கறதுக்கு வந்து ஒரு மாதிரி சூப்பராக தெரியும். மாலையெல்லாம் கட்டினா எப்படி இருக்கும் அந்த மாதிரி ஒரு மாதிரி பொம்மை சூப்பராக தெரியும். இன்றைக்கி வந்து சாமிக்கு வந்து செவ்வரளி பூவும், அப்புறம் இன்னொன்று என்னென்னு கேட்டிங்கனாக்கா சாயங்காலம் வந்துட்டு நான் சாமிக்கு வந்து பூவெல்லாம் வச்சு விளக்கெல்லாம் ஏற்றி நெய்வேத்தியம்லாம் எதாவது வச்சு ஒரு ஷார்ட் வீடியோவை நான் எடுத்து போடுறேன்.
ஏன் பாருங்க,
அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா இங்கே பாருங்க, செம்பருத்தி சந்தன கலர் பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு. சந்தன கலர் செம்பருத்தி கிடச்சிச்சு. ரெட் கலர் சிகப்பு கலர் செம்பருத்தியுமே கிடச்சிச்சு. எங்கே இருந்துச்சு வெய்ய சிகப்பு கலர் செம்பருத்தியுமே இருந்துச்சு. அது தம்பி சாமி ஃபோட்டோக்கு வச்சுட்டான். அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா ரோஸ், நாட்டு ரோஸு, பன்னீர் ரோஸ் பார்த்தீங்களா?
அம்மா
வாசனை கமகமும். அதனால் நம்ம வந்து மோந்து பார்த்துட்டு சாமிக்கு வைக்க விடாங்கல்ல, நம்ம மோந்து பார்க்கவே இல்லை.
பாட்டி பேக் மேஞ்சிச்சு.
தள்ளு பூ மிதிச்சிடாத, இப்படியே வச்சுருக்கேன். இங்கே வா, உண்டியல் இங்கே காட்டி போடு. இங்கே வா, இங்கே வா, பக்கத்தில் வா, அம்மா பக்கத்தில் வா. ம் பார்த்தீங்களா தம்பி வந்துட்டு காசு போடுறான்.
இன்னொன்று இன்னொன்று இது மாதிரியா ஒன்று இருக்கு.
சரி, இப்படி போடக்கூடாது, இப்படி போட்டால் கிழிஞ்சிரும். கயிறு கயிறு கயிறு.
எப்படி போட்டா?
ஆ இந்த கையில தான் போடணும். ஓகே தங்கம்.
அம்மா ட்ரெயினுக்கு நானே காஞ்சிடவா.
ம் ஒன்று சாமி பக்கத்தில் வாங்கி. இந்த மாதிரி தினமும் காசு இதில் போடணும். இந்த கிஃப்ட்டு கிஃப்ட்லாம் வாங்கக்கூடாது, ஓகேவா? சின்ன பிள்ளைங்களுக்கு வந்துட்டு சின்ன வயசுலேருந்து நம்ம வந்துட்டு பழக்கப்படுத்தணும் காசு வந்து சேமிக்கிறதுக்கு.
சேர்த்து முப்பது ஆயிரம் ரூபாய் ஆயிரம்.
அப்போ தான் உங்களுக்கு வந்துட்டு சேமிப்பு அப்படிங்கிற ஒன்று வந்துட்டு தெரிய ஆரம்பிக்கும். சேமிக்கங்கிற பழக்கமும் வரும் வச்சு. பாருங்கள், எனக்கு இந்த ரோஸ் ரொம்ப பிடிக்கும். இந்த ஊட்டி ரோஸ்லாம் நிறைய பேர் வாங்கி வைக்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த ரோஸ்லாம் கூட எனக்கு அந்தளவுக்கு பிடிக்காது. ஆனால் இந்த ரோஸ் வந்துட்டு அந்தளவுக்கு ரொம்ப பிடிக்கும். பாருங்கள், அது கலரே ஒரு தனி கலர் தான் பாருங்கள், நாட்டு ரோஸ். உங்களை யாருக்கு எத்தனை பேருக்கு வந்துட்டு இந்த மாதிரி ரோஸ் பிடிக்கும், அதான் நாட்டு ரோஸ் பிடிக்கும் அப்படிங்கிறத சொல்லுங்கள் பார்க்கலாம். எத்தனை பேருக்கு பிடிக்கும்னு பார்க்கலாம். உங்களுக்கு வேணுமா? சூப்பராக இருக்கு பாருங்க ரோஸ். சரி, அந்த பூவெல்லாம் கட்டி முடிச்சுட்டு அப்புறமா ஒரு வீடியோ போடுறேன். ஓகே, பூவெல்லாம் கட்டி முடிச்சுட்டு அதுக்கப்புறமா வீடியோ போடுறோம். ஓகேங்களா? பாய். பூ கட்டுற வேலை பேசுகிறதா பூ கட்டுறதுக்கு கெட்டு போயிடும்.